தேர்தலுக்காக தமிழகம் வரும் பிரதமர் மோடி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு மக்கள் கதறிய போது ஏன் வரவில்லை என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சு வெங்கடேசனை ஆதரித்து வைகோ தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திராவிட இயக்கத்தை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது என்றார். நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று அரசமைப்பை தூக்கி எறிந்துவிட பிஜேபி நினைப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இந்தியாவின் முதல் எதிரி பிரதமர் மோடிதான் என்றும் வைகோ விமர்சித்தார்.
பிரதமர் மோடி அவர்களை கேட்கிறேன், கண்ணீரும் கம்பளையுமாக பல்லாயிரக்கணக்கான தாய்மார்கள் கண்ணீர் விட்டு கதறினார்களே, பெரு வெள்ளமும் பெரும் புயலும் காற்று அடித்து தமிழகமே உருக்குலைந்து போகிற அளவுக்கு எல்லோரும் திணறிக் கொண்டிருந்த வேளையில் நீங்கள் நாட்டின் பிரதமர் இங்கு வந்தீர்களா, வர வேண்டாமா? அங்கே இவ்வளவு மக்கள் சாய்ந்து கிடக்கிறார்கள், வயல் வெளிகள் எல்லாம் பாழாகி போய்விட்டது, கண்ணீரோடு இருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். நான் போய் ஆறுதல் சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வந்ததா? இப்பொழுது எப்படி எட்டு தடவை தமிழ்நாட்டுக்கு வருகிறீர்கள்? இது கேள்வி கேட்பார் இல்லாத நாடு என்று நினைத்தீர்களா?
உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.